3.
ஆத்ம நமஸ்காரம். குருவே துணை. வணக்கம். அனைத்தும் அன்பு ஆத்மா சகோதர சகோதரிக்கும் என் அன்பான ஆத்மா நமஸ்காரங்கள். இன்று பதிவு நாம் ஏற்கனவே பேசின சில தியான முறைகளை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆழத்துக்கு கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். அது இன்று இந்த பதிவில் பதிவிடலாம் என்பது குரு அருளாலும் இதை வெளியிடலாம் என்று இன்றைய பதிவு உண்டாக்கிறோம். சரி, போன பதிவில் நம்ம ஓம் என்று எப்படி சொல்லணும், அது எப்படி அந்த சுவாசத்தை இழுக்கணும் எல்லாம் சொல்லியிருந்தோம். மூச்சு காத்தை எப்படி கொண்டு வரணும், அதுதான் நம்மளோட ஜீவனாகவும் சக்தியாகவும் சிவனாகவும் இருக்கிறது. அந்த பிராண நிலைன்னு சொன்னால் எதுவுமே இல்லை. அதுதான் சக்தி ஒழிந்தால் சிவனும் சவம் சொல்லுவாங்க. இது பல பேரும் கேட்டிருப்பீங்க. சக்தி ஒழிந்தால் சிவமும் சவம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம உடம்புல எப்போ நம்ம சவமாக வரோம், நம்மளோட சுவாச பிராணன் நின்ன பிறகு நம்ம சவமாக வரோம். அப்போ என்ன அர்த்தம் தான், சக்தி ஒழிந்தால் சிவமும் சவம் தான் சொல்லுவாங்க. சரி, இது கொஞ்சம் ஆழமாக நம்ம பேச வரலான்னு இருக்கேன். ஓகே, இங்கே சிவசிவா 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 என்று அனைத்தும் பக்தர்களும் இது பொதுவாக சொல்லிட்டு இருக்கிற ஒரு மந்திரமாகவும் சதாக்காலம் ஜபமாகவும் இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது சிவா இருந்தால் என்ன, எது சிவசிவான்னு சொல்கிறோம். நம்ம பொதுவாக ஆலய வழிபாடில் நம்ம ஒரு விக்கிரத்தை வணங்கி அதை சிவசிவா சொல்லுவோம். இல்லை சிவனோட உருவத்தை கண்டு வடிவத்தை வரைந்து அதில் சிவசிவான்னு சொல்வதும் ஒன்று. இல்லை இது இரண்டும் இல்லாமல் தானாகவே ஒரு உத்தராட்ச மாலையை பொடிச்சு அதை சிவசிவா என்பது சொல்வதும் வழக்கத்தில் ஒன்று. இப்படி பல பல வழிகளில் நம்ம சிவசிவா சிவசிவா சொல்வது ஒரு அடிப்படை நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு போதனை, ஒரு மந்திரம் சொல்லலாம், முக்கியமான மந்திரங்கள். சரி, இந்த சிவசிவா சொல்வது எதற்காக இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு, அப்போ எது இதில் சிவா இன்று அதுதான் முக்கிய தலைப்பாக நம்ம பேசுகிறோம். அன்று சொல்லியிருந்தவங்களுக்கு ஏற்கனவே உங்கள் உயிர் மூச்சு தான் பிராணன், அந்த பிராணனை நீங்கள் இல்லை. அதுதான் முதல்ல சொன்ன சக்தி இல்லாட்டி சக்தி ஒழிந்தால் சிவமும் சவமும் சொன்னது. சிவம் சவம் சொல்ற காரணம் ஏன் கேட்டால், அந்த சிவன் இருந்தால் மட்டும்தான் இந்த இயக்கங்கள் நடக்கும். அவன் என்றும் ஒரு அணுவும் அசையாது சொல்கிற காரணம் இதுதான். உள்ள நம்ம உடல்ல இந்த மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் எல்லாம் அசையும்.
எப்போ மூச்சு காற்று நின்று போச்சோ அப்போது நம்மளோட அசைவு அனைத்தும் நின்று போயிடும். அதுக்கு பேர் சவம் என்பது பெயர். அப்போ இந்த சிவா அப்போ என்னவா இருக்கிறார் கேட்டீங்களா? நம் உயிர் மூச்சியாக இருக்கிறார். நம் உயிர் மூச்சியாக இருக்கிறார். இவ்வளவு காலம் நீங்க சிவசிவா சொன்னது ஒரு வடிவத்தையும் ஒரு உருவத்தையும் இப்படி பார்த்து சொன்ன ஒரு விஷயம். இது நம்மளோட மனதை ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வரதுக்கும் எண்ணங்கள் செதறாம இருப்பதற்கும் கொடுக்கப்பட்ட ஒரு மந்திர சொற்களாக இருக்கிறது. அதனால்தான் நம்மளை பல கோடி எண்ணத்தோடு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு நிலைப்பாட்டு கொண்டு மனதை ஒரு நிலைக்கு கொண்டு வரதுக்கு சிவசிவா என்பது ஒரு எண்ணமாக மனதை ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வர்றதுக்காக சொல்லப்பட்டதுதான் மந்திரங்கள். அதுதான் ஜபங்கள்னு சொல்லுவோம், ஜபம் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து படி போகிறப்ப ஞானத்துக்கு வரணும் அன்னைக்கே சொல்லியிருக்கல. இது அடுத்து இந்த சிவா என்பது என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு சொல்லியிருந்தீங்க, மனது ஒரு ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வரதுக்காக சிவ சிவா சொல்ல வச்சோம். அடுத்து இந்த சிவா சும்மா சொல்ல முடியாதுல்ல, எந்த வார்த்தையும் அப்படின்னு தான் போட்டுக்கலாமே. ஆனா ஏன் சிவான்னு என்பது ஒரு வார்த்தை கொடுத்தாங்க? சிவா இரண்டு சொற்கள் சேர்ந்து சிவான்னு வருது, ஏன் அப்படி கொடுத்தாங்க? அப்ப நீங்க இதை யோசிக்கணும், சிந்திக்கணும். இன்று அந்த சிவா என்பது என்னன்னு என்பது மட்டும் சொல்றேன். அதான் முதல்ல சொன்னேன், சிவம் இல்லாட்டி இது சவம், சக்தி இல்லாட்டி இது சவம். அப்ப சிவசக்தி இணைஞ்சது தான் இந்த உடல், இந்த உடல் இருக்கிற உயிர் மூச்சு. அப்ப உள்ளே இருக்கிற அந்த சிவத்தை அறிய வேண்டும். அடுத்து மூணாவது படி சரியக்கிரியிலிருந்து ஞானத்துக்கு போறப்ப இந்த சிந்திச்சு அப்ப எது சிவாவா இருக்குன்னு நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அப்ப இதுல புரிஞ்சுக்கணும், சி என்றால் நெருப்பு, சி என்றால் நெருப்பு. பஞ்சபூதத்துல நமச்சிவாயத்துல சி என்றால் நெருப்பு, ந மா சி வாய. அப்ப நடு பகுதியில் இருப்பது சி நெருப்பு. கீழே நா மாக்கும் மேல வா யாக்கும் நடுவில் இருப்பது சி, அது அக்னி நெருப்பு. அதுதான் நம் ஜீவன், அதுதான் நம் உயிர். நம் உயிர் நமக்குள்ளே தான் இருக்கு, வெளியே இல்லையே, உள்ளே இருக்கு. அந்த நெருப்பு இருக்கிறதுனால தான் உடம்பு பூரா நமக்கு உஷ்ணம் இருக்கு, உஷ்ணம் சூடு இருக்கு. சூடு இருக்கிறனால தான் நம்ம நடமாடுறோம், செயல்படுறோம், அனைத்துமே நம்ம முடிவு பண்றோம், நம்ம உயிரோட இருக்குன்னு. எப்போ ஒரு சவமாச்சோ அப்போது இந்த சூடு இருக்காது. அதுல என்ன இல்லைன்னாச்சு, உயிர் இல்லைன்னாச்சு. அப்ப என்ன சொல்றோம், அதுல உயிர் இல்லை. உயிர் இல்லைனால்தான் அந்த உடல் என்னாச்சு, பிணமாகுது. பிணம் என்ன ஆகுது, குளிர்ச்சி பெற்று பிணமாகுது. எந்த செயலும் இருக்காது, எந்த அசைவும் இருக்காது. அப்ப சி என்றால் உயிர், சி என்றால் நம் ஜீவன். இது எங்க இருக்க, நடு மத்தியத்தில் இருக்கிறது. ந மா சி வா ய ஐந்து எழுத்து திருமந்திரத்தில் மந்திரத்தில் இருக்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தில் நடுவில் இருப்பது சி, அதுக்கு கீழே இருப்பது நம, மேலே இருக்கிற வாயா.
அப்ப சிவா என்பது மேல் நோக்கி போகின்ற ஒரு விஷயம். சிவா அதாவது நெருப்பு, அக்னி, ஜீவனாக இருக்கு, உயிராக இருக்கு. அந்த உயிரில் என்ன இருக்கு? அந்த உயிர் எப்படி நமக்கு தெரிய வருது? காற்று மூலியமா தெரிய வருது. அதான் வா. வா என்றால் வாயு, காற்று. வா என்றால் வாயு, காற்று. அதான் சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சொல்றோம். அப்ப ஒரு நெருப்பு எரிய வேண்டும் என்றால் அதுக்கு காற்று தேவை. காற்று இல்லாட்டி அந்த நெருப்பு எரிய வாய்ப்பு இல்லை. உதாரணத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி அதை நீங்கள் ஒரு மேலே ஒரு தடைகள் பண்ணி ஒரு மூடிட்டீங்கன்னு சொன்னால் அந்த நெருப்பு எரியாது. அதுக்கு மேலே போக்குவரத்துக்கு இடைவெளி இருந்தால் மட்டும்தான், காற்று போயிட்டு வர்றதுக்கு உள்ள இடைவெளி இருந்தால் மட்டும்தான் நெருப்பு எரிய முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த காற்றும் நெருப்பும் சேர்ந்து தான் சிவா. இதுதான் உயிர் சக்தின்னு சொல்வது. உயிர் சக்தி, அதுக்கு பேர் தான் ஜீவ சக்தி, அதுக்கு பேர் தான் சிவ சக்தி. எல்லாமே இந்த பொருளுக்கு தான் உள்ள பெயர்கள். அப்ப நம்ம உயிர் மூச்சு தான் சிவாவா இருக்கு. ஆமா தானே? நம்ம சுவாசத்தை இழுத்து வரப்பெல்லாம் காற்றை உணர்றோம், காற்று இருக்கு, அதுல ஒரு உஷ்ணம் இருக்கிறது.